உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே.
இன்னைக்கு நண்டு குழம்பு செய்யலாம் வாங்க. அதுக்காக ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் வெட்டிக்கலாம். வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கோங்க. நண்டு செய்கிறதுக்கு நல்ல நண்டை நல்லா கழுவி வச்சுருக்கேன். கூடவே ஒரு ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இது எல்லா மசாலாக்களும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ செய்யலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு வானிலை வச்சுக்கோங்க. வானிலை நல்லா காயட்டும். நண்டில் ரொம்ப கால்சியம் இருக்குது. நண்டில் அதிகமாக கால்சியம் இருக்குது. வைட்டமின் எல்லாம் நிறைஞ்சிருக்கு. கொழுப்பு ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்குது கொழுப்பு நண்டில். ஜப்பானில் உள்ள சிலந்தி நண்டுன்னு சொல்லுவாங்க, அதுதான் வந்து ஒரு அதிசயமான நண்டுன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன் நான். எண்ணெய் சட்டி காஞ்சிருச்சு. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும் நல்லா. அதுக்குள்ளே ஒரு தக்காளி வெட்டி வெட்டிக்கலாம் நம்ம. இந்த அளவுக்கு ஒரு தக்காளியை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வெட்டிக்கலாம் வாங்க பொடியா. தக்காளியும் வெட்டிக்கிட்டு வந்துட்டேன். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்ச தக்காளியை அது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் சிக்கன் மட்டன் அதெல்லாம் சாப்பிட்றத விட இந்த மாதிரி நண்டு சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கும் ரொம்ப நல்லது. உடம்புல கொழுப்பும் சேராமல் இருக்கும். வெங்காயம் வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குனீங்கன்னா வெங்காயம் தக்காளி சீக்கிரமாகவே வதங்கிடும். வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. இப்போ இது கூட இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதில் உள்ள தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் கொஞ்சம் வதக்கலாம்.
நீர் பசை குறைஞ்சி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜில் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், இது கூட காஷ்மீரி சில்லி பவுடர் ரெண்டு ஸ்பூன், இது கூட வீட்டில் அரைச்ச மிக்ஸ் மசாலா இது ஒரு ரெண்டு ஸ்பூன், இது கூட மிளகுத்தூள். மிளகுத்தூள் கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க. நண்டு இறாலாம் செய்யல மிளகுத்தூள் தான் ஜாஸ்தியாக சேர்த்துக்கணும். அப்போ தான் அதோட வாயு தன்மையை குறைச்சி உடம்புக்கு நல்லது மிளகு. மிளகு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா அப்படின்றது கடையில் விற்கிறது கிடையாதுங்க, நானே வீட்டில் தயாரிக்கிறது. ஏலக்காய், லவங்கம், பட்டை, ஜாதிபத்திரி இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் சேர்த்து அரைச்சி வச்சுக்குவேன் நான் மாதத்துக்கு ஒரு தடவை. ஒரு மாதம் ஆனாலும் அந்த கரம் மசாலா கெட்டு போகாது. இப்போ இது கூட நண்டு நம்ம சேர்த்துக்கலாம். நண்டு சேர்த்தாச்சு. இப்போ அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம் வாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு கொஞ்சம் கிளறி விட்டுருங்க. கிளறிட்டு கிளறிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுருங்க. தண்ணி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க.
குழம்பு நல்லா கொதிச்சோன்னே கொஞ்சமாக தனியாக குழம்பை எடுத்து சோத்தில் சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. குழம்பாவே வேணும்னாலும் குழம்பாவே வச்சுக்கலாம். நான் இப்போ அப்படியே பெரட்ட போகிறேன். அதனால கொஞ்சம் குழம்பு எடுத்து வச்சுட்டேன். தண்ணி இந்த அளவுக்கு வத்துனோன்னே இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி தூவி கிளறி விட்டுக்கோங்க. கிளறிட்டு இறக்கிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நண்டு ரெடி. சாப்பிடலாமா?